வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். தமிழ்நாட்டில் சென்னை, புதுவை, கடலூர், தூத்துக்குடி ஆகிய நான்கு நகரங்களும் தண்ணீரிலும் கண்ணீரிலும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏரிகள் இருந்தும் ஏழாயிரம் குளங்கள் ஊருணிகள் இருந்தும் அவையெல்லாம் முறையாக தூர் வாரப்படாத காரணத்தாலும் பேணி பாதுகாக்கப்படாத காரணத்தாலும் பெய்த மழையை தேக்கி வைத்துக் கொள்ள முடியவில்லை. மழை நீரில் ஏறத்தாழ நூத்தி தொண்ணூறு டிஎம்சி தண்ணீர் வீணாய் போய் கடலில் கலந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். குளங்களை கட்டிக்கொள்வதற்காக, உள்கட்டமைப்புகளுக்காக இரண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூன்றாம் ஆண்டில் மத்திய அரசு வழங்கிய மூவாயிரம் ரூபாயை மூவாயிரம் கோடி ரூபாயை பயன்படுத்திக் கொள்ளாமல் தமிழக அரசு திருப்பி அனுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் நம் துயரங்களுக்கெல்லாம் காரணம் மழைதான் என்கிறோம் நாம்.